அம்பேத்கர் பத்தி உலகமே தெரியும் சார். அவரோட பர்த்டே, பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியா அரசியல் இருக்கிறாரோ இல்லையோ, ஆனால் அண்ணல் அம்பேத்கருக்கு என்னைக்குமே இருக்கும். அதனால அவருடைய பிறந்த நாளுக்கு நாங்கள் பார்ட்டிக்காரங்களாம் சேர்ந்து அவருக்கு எங்களுடைய வாழ்த்து தெரிவிக்கிறோம். அவ்வளோதான். அம்பேத்கர் பற்றி பேசி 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 இந்த ஊர்ல என்ன தவிர எவனும் பேசல. புதுசாக நான் ஒன்றும் பேச வேண்டிய அவசியமும் இல்லை. கண் கண்ட தெய்வம் பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் எங்கள் வாயில வரும் ஒழியோ வேற எந்த வார்த்தையும் வராது. எங்க வாயிலிருந்து ஜெய் ஸ்ரீராம் வராது, எப்படி பாரத் மாதாக்கே வராது, என்ன ஜெய் ஹிந்த் வராது, ஜெய் பீம் தான் வரும். இதுக்கு மேல நாங்க என்ன சொல்றோம்? விலை போவாதவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். விலை கொடுத்தவரால யாராலையும் வாங்கவே முடியாது உலகத்துல. விலை கொடுத்தே வாங்க முடியாது. அதே தான் எஸ்ராத்திர என்ன விலை கொடுத்து வாங்குறதுக்கு எவனுமே கிடையாது. என் அருமை மக்களுக்கு என் பார்ட்டிக்காரங்க என் ஆஃபீஸ் வருவாங்க. இப்போ முடிச்ச உடனே என் பார்ட்டிக்காரருக்கு நான் என்ன சொல்றேன்னா அதை கண்டிப்பாக செய்வாங்க. யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு போடுவாங்க. யாருக்கு அதான் சொல்றாங்க, சொல்லணும்னு அவசியமே இல்லையா.
யாருக்கு ஓட்டு போட்டு
எவனுக்கு நான் குலாம் ஆகலையே. யாருன்னா குலாமா இருந்தா ஓ அந்த குலாம் எனக்கு காசு கொடுத்துட்டு இருக்கிறாரு அவருக்கு தான் அப்படின்னு சொல்லலாம். நான் குலாம் கிடையாது. என்ன பணத்து மேல போறோம் நான் கிடையாது. எப்போ டிசைட் பண்ணுமோ அதை டிசைட் பண்ணுவேன். போன முறை இப்படி தான் சொன்னானுங்களே, காங்கிரஸ்ல காசா கொடுத்துட்டாங்க எங்க கேஸ் சொன்னாங்களா இல்லையா? அபி
ஆமா சார்.
என் பார்ட்டிக்காரில் கூட ஒரு ரெண்டு பேரும் அப்படி இருப்பாங்க, அப்படி நினைக்குவாங்க. என்ன சொன்னேன்? நாளைக்கு சொல்றேன்னு குத்ரா நோட்டாக்குன்னு கரெக்டா? அதனால நான் என்ன சொல்றேன்னா அதுதான் வேத வாக்கு. என் பார்ட்டிக்கு, தங்கவயல் மக்களுக்கு இல்லை. தங்கவயல் மக்கள் புத்திசாலிகள். நீங்கெல்லாம் எவ்வளோ எல்லாம் தங்கவயல் மக்கள் தானே. உங்களுக்கு இல்லாத ஞானமா, உங்களுக்கு இல்லாத அறிவா? யாருக்கு ஓட்டு போட்டா யார் ஜெயிக்கும், யாருக்கு ஓட்டு போடணுன்றது யார் நினைக்கணும்னா படிச்சவங்க மட்டும் இல்லை, பகுத்தறிவு உள்ளவன் நினைக்கணும். யார் நினைக்கணும்? இப்போ நம்ம பகுத்தறிவு என்ன சொல்லுது? பிஜேபி ஓட்டு போடணும்னு நீங்க நினைக்கிறீங்க ஒரு சிலர்னு வச்சுக்கா. என்ன காரணத்துக்காக ஓட்டு போடணும்னாலும் தெரியுமா? தெரியுமா யாருக்குன்னா உங்களுக்கு பிரஸ்காரங்களுக்கு? யோ சுப்ரீம் கோர்ட்டியா பிஜேபி யாரை திட்டுது? இதுக்கு மேல உனக்கு இந்தியால எதனா சாட்சி வேணுமா?
கரெக்டா? அப்போ காங்கிரஸ் என்ன சார் இத்தனை ஆண்டு காலம் ஒன்றும் செய்யல, அவங்க சார்ஜஸ் இவங்க சார்ஜஸ், நீ யாருக்கு ஓட்டு போடணுன்றது நினைக்கிற? இந்த ஊர் எம்பி உன் பக்கம் நிற்குவானா, உனக்கு சேவை செய்வானா? கரெக்டா? நீ யாரை போய் பார்க்கணும்? நேஷனல் லெவலில் பார்க்கணுன்றான் இவன். டேய் வீட்டை காலி பண்ணாத பார்த்துங்கடா, அதுதான் ஏமாதம். என்ன இப்போ கொடுத்தாங்கல்ல பிஜிஎம்எல்ல எம்ப்ளாய்க்கு எஸ்டிபிபிக்கு என்னன்னு கொடுத்தாங்க? அக்கப்பத்திரமா கொடுத்தாங்க, பொசிஷன் சர்டிஃபிகேட்டு. நான் எம்எல்ஏ இருக்கும்போதோ ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் கொடு சார்ன்னு கேட்குவோம். என்னது ரெசிடென்ட் சர்டிஃபிகேட்டுக்கும் இது பொசிஷன் சர்டிஃபிகேட்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் சொல்லுங்க கொஞ்சம் பார்க்கலாம். ப்ரெஸ் நீங்கள் எவ்வளோ கேள்வி கேட்குறீங்க எல்லாரையும், நான் உங்களை கேட்குறேன். ரெசிடென்ட் சர்டிஃபிகேட்டுக்கும் பொசிஷன் சர்டிஃபிகேட் என்ன டிஃப்ரென்ஸ்? பொசிஷனில் இருக்கிறான் அவன், அதனால் வீடு அவனுக்கு கொடுத்துடலாமா? கொடுத்துட முடியுமா? இந்த பொசிஷன் சர்டிஃபிகேட் கோர்ட்டில் பெயில் கொடுவியா, சூரிட்டு கொடுவியா? ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் என்ன அர்த்தம்? அந்த பொசிஷன்ல இருக்கிறான், அந்த வீட்டுல இருக்கிறான்னு அர்த்தம். அதான் இது ரெண்டுக்கும் ஒன்றும் வித்தியாசமே இல்லை. இதை கொடுத்து தொழிலாளிகள் வீடு சொந்தமாக்கிட்டான்னு ஒத்துக்குவீங்களா? இந்த கேள்வி யாரும் நாங்க கேட்டாங்களா? இப்படி தகுதி உள்ளவன் இந்த ஊர்ல இருக்கிறவன் சிந்தனை செய்து யாருக்கு ஓட்டு போடணும்னு பாருங்க. நமக்கு தேவைப்பட்டது நம்ம ஊர் எம்பி நமக்காக ஸ்டாண்ட் பண்ணி நிற்கணும். நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு, நாளைக்கு சர்ச் இடிப்போ, கோவில் இடிப்போ, என்ன அண்ணாத்திரேஜ் இடிப்போ, அதுக்கு ஸ்டாண்ட் பண்ற எம்பியா அது யாருன்னா தகுதியா தேர்ந்தெடுத்துக்கிறீங்களா மைண்டுக்குள்ள? இதை சிந்திக்கிறவன் தான் நான். அதை சிந்தனை செய்ய வச்சது தான் Baba Saheb Ambedkar. Thank you very much.
Jai Bhim! Thalapathy S Rajendran.